F T P நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட குன்றத்தூர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இரவு பத்து முப்பத்தெட்டுக்கு குரு பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது சுக்கிரனோட வீட்டிலேருந்து புதனோட வீட்டுக்கு பயிற்சி ஆகி இந்த குரு பெயர்ச்சியில ரிஷபராசிக்கு வந்து என்ன நல்ல பலனை வந்து தரப்போறாங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம வந்து பார்க்க போறோம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா போன அந்த சனி பயிற்சிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய பயிற்சி ஆச்சு. காரணம் ஏன் அப்படின்னா சனீஸ்வர பகவான் வந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராவது இடத்துக்கு வர்றார். அப்படிங்கும்போது நம்ம கேட்க வேண்டாம், எல்லா பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு நல்லபடியா கிடைச்சிரும். இந்த குரு பயிற்சி பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். தனாதிபதியாக வர்றார், ரெண்டாவது இடத்துக்கு வர்றார். அப்ப ரெண்டாவது இடத்துக்கு குரு பகவான் வர்றார் அப்படின்னாலே குடும்பம் சம்பத்துல சும்மா சம்பந்தமான எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு நல்லபடியா கிடைச்சிடும். First thing. ரெண்டாவது வந்து தனஸ்தானத்துக்கு உள்ள வர்றதுனால பண பற்றாக்குறைங்கிறது ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல கிடையவே கிடையாது. அதாவது தொட்டதெல்லாம் தொடங்கும் யோகம் சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு. அவங்க என்னென்ன வந்து இது பண்றாங்களோ, விஷயங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஆரம்பிக்கிறாங்களோ அது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய காலகட்டமா தான் டெஃபினட்டா இருக்கும். சரி சார், ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே அடுத்த இலக்கு போகக்கூடிய தன்மையை வந்து இந்த குரு பகவான் அமைச்சு தருவார். இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வருமான மாற்றம், பதவி மாற்றம், இது எல்லாமே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல சாதகமான விஷயமா இருக்கு உள்ள. சரி சார், இப்ப சொல்லிட்டீங்க, பிசினஸ்ல நாங்க இருக்கோம், எங்களுக்கு என்ன சார் பலன் சொல்ல போறீங்க அப்படின்னு கட்டாயமா சொல்றேன். பிசினஸ்ல நீங்க அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுவீங்க. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி சாதகம், அடுத்து வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகம். நிச்சயமா உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிசினஸ்ங்கிறத அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு.
ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டுன்னு கொடுக்கக்கூடிய பயிற்சிகள். சனி பயிற்சியும் உங்களுக்கு வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட். இந்த குரு பயிற்சி பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு சாதகமான பயிற்சின்னு நான் வந்து கன்ஃபார்மா சொல்வேன். உங்களுக்கு எழுதி வச்சுங்க, நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சக்சஸ். ஆனா என்ன, ரெண்டாவது இடத்துக்குள்ள வராது. ரெண்டாவது இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். அப்படிங்கும் போத நிறைய ஷூரிட்டி அஷூரன்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, அதை மாத்திரம் கவனமா பார்த்துங்கோ. ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணக்கூடிய காலம் எல்லாமே. நீங்க பேசிட்டே இருப்பீங்க, சாதாரணமா பேசிட்டு இருப்பீங்க, பின்னாடி நீங்க கூட பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து அவன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பான். அதனால கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பார்த்து வெளியில விடுங்க, அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. நீங்க அவனுக்கு என்ன வாக்கு கொடுக்க போறீங்க அதை மாத்திரம் கவனமா இருங்க. மற்றபடி நீங்க எதை பத்தியும் பயப்பட வேண்டாம். பண மழை கொட்டக்கூடிய காலம்ங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். நீங்க வந்து உங்களோட டெபாசிட்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது தவிர பிக்சட் டெபாசிட் ஏதாவது வச்சிருக்கீங்களா, அதை நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுவீங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, குடும்பத்துல அந்யோன்ய நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பரஸ்பரம்ங்கிறது இருக்கும். ரெண்டாவது, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர விஷயங்களை நீங்க வாங்கக்கூடிய காலகட்டம் இது. ஒய்ஃபுக்கு ஒரு அஞ்சு பவுன் நகை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அஞ்சு என்ன பத்து பவுனே வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள், குளிர் சாதன பொருட்கள், அது அழகு சாதன பொருட்கள் எது வேணாலும் நீங்க வாங்குவீங்க. மூணாவது, வீட்டுக்கு வேண்டிய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமான விஷயம். நீங்க ஈஸியா வாங்கக்கூடிய விஷயம் எல்லாமே. திருமணம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பையன் பொண்ணுக்கு திருமணம் நடக்கல, தங்கச்சிக்கு திருமணம் நடக்கல, அக்காவுக்கு நடக்கலன்னு ஏங்கிட்டு இருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது எழுதி வச்சுங்க. நிச்சயமா இவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த திருமண யோகம்ங்கிறது கட்டாயமா உண்டு. சரி சார், திருமண யோகம் கிடைச்சிடுத்து, எனக்கு கல்யாணம் அஞ்சு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது சாதகமான காலகட்டம். நிச்சயமா குழந்தை பாக்கியம்ங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு கட்டாயமா உண்டு. அதுக்கு உண்டான ப்ராசஸை நீங்க பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதை கண்டினியூ பண்ணிட்டு இருங்க. நிச்சயமா இந்த வந்து குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இதுல இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்றேன். நிறைய பேருக்கு பதவி அடுத்து அதான் சொல்லுவாங்க உத்தியோக உயர்வு, வருமான உயர்வு, அது சில பேருக்கு வந்து இடமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சர்வசாதாரணமா நடக்கும். அது தவிர வந்து பாலிடிக்ஸ்ல இருப்பீங்க நிறைய பேர். பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப சாதகமான காலகட்டமா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது நிச்சயமா ஒரே ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா உங்க தொகுதிக்கு நீங்க நல்லது நினைக்கணும், நல்லது செய்யணும்னு நினைச்சு பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது அரசியலை பொறுத்த வரைக்கும், அரசியல் சார்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான காலகட்டம். அதை தவிர மாணவர்கள் அவங்கள பத்தி கேட்கவே வேண்டாம். நிச்சயமா வந்து உங்க வீட்டுல வந்து உங்க பையன் பொண்ணுலாம் வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்றாங்க, இல்ல காலேஜ் போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம்ங்கிறது சாதகமான காலகட்டம் தான். நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலையும் வெற்றிங்கிறது உங்களுக்கு தாராளமா உண்டு. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது சாதகமான காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும், என்னன்னா பிளானை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி வச்சுங்க, அவ்வளவுதான். என்னன்னா மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆறுது, அதுல இருந்து ஒரு வருஷ காலகட்டம் நம்ம என்ன பண்ண போறோங்கிறதுக்கு பிளானை மொத்தம் ரெடி பண்ணிங்க. மற்ற எதுவும் நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த ப்ராசஸ்ங்கிறது போயிட்டு இருக்கும். ஆனா நீங்க என்ன செய்யணும், எல்லா ராசியினரும் தவறாமல் குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமா பண்ணணும். நீ எவ்வளவு கோயிலுக்கு போயிட்டு எவ்வளவு தெய்வங்களை கும்பிடுற அதெல்லாம் அடுத்த வேற விஷயம். அந்த வருஷம் நீ செய் உன் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அந்த பூஜை அந்த மாதிரி விஷயங்கள் நீ கரெக்டா செய்றியா அதை மாத்திரம் பார்த்துக்கோ. குலதெய்வ வழிபாட்டை கரெக்டா செஞ்சுட்டு வரணும். ரெண்டாவது வந்து பித்ருக்களுக்கு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கர்மா விஷயங்களை கரெக்டா செஞ்சுட்டு வா. வருஷா வருஷம் தவறாம செஞ்சுட்டு வா. அதுவும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல நீ அதை கரெக்டா பண்ணு, நிச்சயமா அவங்களோட பித்ருக்களோட ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சு நிச்சயமா வெற்றி விளக்கு வெற்றி இலக்குங்கிறது உனக்கு வந்து வந்துட்டு இருக்கும் டெஃபினட்டா. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே உனக்கு சக்சஸ். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து சாதகமான காலகட்டம்ங்கிறது இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு அள்ளித்தரு காலகட்டம், கிள்ளி தரும் காலகட்டம் இல்லை, அள்ளித்தரும் காலகட்டம்ங்கிறத தாராளமா சொல்வேன். இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, பார்க்கறதோட நிறுத்திக்காதீங்க. டெஃபினட்டா இந்த பதிவை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அன்னோன் பர்சனா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க, பார்க்கட்டும். அவங்களும் இந்த வீடியோ பார்க்கட்டும், சந்தோஷப்படட்டும். உங்களுக்கு ஜாதகத்துல என்ன டவுட் இருந்ததுனாலும் கீழே என்னோட மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும், nine double eight four two double seven two six three. அதை கான்டாக்ட் பண்ணி நீங்க தாராளமா ஜாதக ரீதியான விஷயங்கள் தாராளமா நீங்க என்கிட்ட பேசலாம். உங்களோட சுய ஜாதகத்தை முதல்ல எடுத்துன்னு போய் பக்கத்துல இருக்கிற ஜோசியத்தை காட்டுங்க. கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப என்ன தசாபுக்தியில இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா தசாபுக்தி இப்போ உங்களுக்கு சாதகமா இருந்தாதான் நான் இந்த பதிவுல சொன்ன அவ்வளோ விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதை மாத்திரம் மனசுல நினைச்சுங்கோ. அப்புறம் வந்து ஜோசியரை வீணா திட்டாதீங்க, ஜோசியர் சொன்னார் ஒண்ணுமே நடக்கலைன்னு நினைக்காதீங்கோ.
ஏன்னா உங்களுக்கு வக்ரமான திசை போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க எல்லா விஷயத்துலையும் கவனமா தான் இருக்கணும். சாதகமான திசை இருக்கு, உங்க கட்டத்துல வந்து கட்டங்கள் சாதகமா இருக்கு அப்படின்னா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொன்ன பலன் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா கிடைச்சிரும். அதனால பக்கத்துல இருக்கிற ஜோசியத்தை போய் பார்த்து உங்க ஜாதகத்தை நீங்க ரெடி பண்ணீங்கோ. அதுக்கு உண்டான வந்து என்ன சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன இருக்கோ அதெல்லாம் நீங்க தாராளமா பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சாதகம்ங்கிறத ஆணித்தனமா நான் கட்டாயமா சொல்லுவேன். நன்றி நேயர்களே, இந்த பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.